Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியாக apple jam, pineapple jam இல்லைன்னா மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் அப்படி தான் நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு தக்காளியில் வச்சு சூப்பராக எப்படி ஜாம் செய்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் அரை லிட்டர் நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே கால் கிலோ நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியிலேயே வேக வச்சு எடுக்க போகிறோம். கடாயை மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டோம் அப்படின்னாவே தக்காளி நல்லா வெந்து வந்து தோல் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். பாருங்க, நல்லா இது போல் பிரிஞ்சு வந்தோடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு தக்காளியை வேற ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஆறிடும். எல்லா தக்காளியுமே நான் இது போல் வேற பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். தக்காளியும் நல்லா ஆறி இருக்கு. ஆறின பிறகு தக்காளியோட தோல் எல்லாத்தையுமே தனித்தனியாக நீக்கி எடுத்துருவோம். வேக வச்சனால பாருங்க எவ்வளோ சுலபமாக தோல் இது போல் பிரித்து எடுத்துட முடியுதுன்னு. எல்லா தக்காளியிலுமே இது போல் தோலை தனித்தனியாக பிரித்து எடுத்துருவோம். அதுக்கப்புறமா பொட்டேட்டோ மேஷர் வச்சு இந்த தக்காளி எல்லாத்தையும் நல்லா மெதுவாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா தக்காளியுமே நான் இது போல் மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனாலும் தக்காளி கொஞ்சம் பல்பி பல்பியாக இருக்குது. அந்த பல்பி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப க்ரீமி கன்சிஸ்டன்சியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க கூடாது. அப்போ ஜாம் ஒரு மாதிரியாக இருக்கும். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் கொரகொரப்பாகவும் இருக்கும். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உருகுன உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும், திராட்சையும் நல்லா உப்பெல்லாம் ஆகுற வரைக்கும் மிதமான சூட்லேயே இது ரெண்டத்தையும் நல்லா வறுப்பட்டு எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்த தக்காளியை ஊற்றிடலாம். அதே சமயத்தில் ஸ்மாஷ் பண்ணி வச்சிருந்த போது தக்காளியோட தண்ணியும் வந்திருந்தது, அதையுமே இதுக்குள்ளேயே ஊற்றிடலாம். இதை தவிர வேற எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. இதோட தண்ணியிலேயே தக்காளி நல்லா வெந்து வரட்டும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ஜாம் ரொம்ப சல்லுன்னு ஆனது மாதிரி ஆகிடும். எந்த அளவுக்கு சர்க்கரை போட்டாலுமே அந்த டேஸ்ட் வரவே வராது.
ஃப்ளேமை ஆனில் வச்சு தக்காளியை அப்பப்போ நல்லா இது போல் கலந்துட்டு கலந்துட்டு நல்லா வத்த விடணும். நான் கண்டினியூஸாக கலந்துட்டே இல்லை, அப்பப்போ மட்டும்தான் கலந்துட்டுக்கிட்டே இருந்தேன். தக்காளி தண்ணி நல்லா வத்தி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியை பார்த்தாவே தெரியும், ஜாம் கொஞ்சமாக திக்கானது போல் இருக்குது பாருங்க. கடாயில் ஒட்டாமல் நல்லா இது போல் பிரிஞ்சு வர்றது போல் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். நூற்றம்பது கிராம் சர்க்கரைங்கிறது ஒரு கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். நீங்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. சர்க்கரை தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்திக்கலாம். சர்க்கரையோட அளவு தக்காளியோட புளிப்பு தன்மையை பொறுத்து. சில தக்காளி நல்லா புளிப்பாக இருக்கும், சில தக்காளி கம்மி புளிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்க்கரையை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்துன உடனே சர்க்கரை சூடுபட்டு நல்லா இலக்கம் கொடுத்து இது போல் வந்திருக்கு. தக்காளி இது போல் சர்க்கரை பாகுலையே நல்லா வெந்து நல்லா மர்ஜ் ஆகிட்டு வரணும். இதையுமே அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்ல ஒரு கெட்டித்தன்மை வர அளவுக்கு கிண்டி எடுக்கணும். இப்போ பாருங்க, தக்காளி ஜாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வத்தி வந்து நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இது போல் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா சரியான உடனே மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா இது போல் கலந்துடுங்க. கரெக்டான பதத்தில் வந்திருக்கான்ட்டு கடாயில் ஒட்டாமல் வருதா அப்படின்னு இது போல் கரண்டி வச்சு நகர்த்தி விட்டு நகர்த்தி விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். கடாயில் இது போல் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக வரும்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுவோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க எந்த அளவுக்கு ஜாம் நல்லா கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிருக்குன்னு. கரண்டியில் எடுத்து கீழே போட்டோம் அப்படின்னா தண்ணி மாதிரி ஒழுகாம நல்லா கெட்டியாக கட்டி கட்டியாக ஒழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு கரண்டி எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா ஃபுல்லாக திக்காக ஒழுகும், நூல் மாதிரி ஒழுகாம. இது கரெக்டாக இருக்கும். இது போல் தக்காளி ஜாம் செஞ்சோம் அப்படின்னா நான்வெஜ் ப்ரிப்பரேஷன் செய்கிறோம், மட்டன் பிரியாணி இல்லை சிக்கன் பிரியாணி செய்யும்போது இது சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணோம்னா நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே தக்காளி வச்சு ஜாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.